வணக்கம், நான் உங்கள் ஜீவா. என்னுடைய இனிய சகோதரர் தமிமுல் அன்சாரி அவர்களின் Tamil Kaveri YouTube channel launch ஆக இருக்கு. அது மிகப்பெரிய வெற்றி அடையணும்னு எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி வாழ்த்துகிறேன். வணக்கம்.
എല്ലാവർക്കും വണക്കം. ഡോക്ടർ തമീമുൽ അൻസാരിയുടെ Tamil Kaveri എന്ന യൂട്യൂബ് ചാനലിനെ എൻ്റെ എല്ലാവിധ ആശംസകളും. Wish all the best Tamil Kaveri and Doctor Thameemul Ansari. Thank you, thank you very much.
அஸ்ஸலாமு அலைக்கும், வணக்கம். என்னுடைய அன்பு சகோதரர் டாக்டர் தமீமுல் அன்சாரி அவர்கள் Tamil Kaveri என்கின்ற பெயரிலே ஒரு யூடியூப் சேனலை துவங்க இருக்கின்றார். இன்ஷா அல்லாஹ் அந்த யூடியூப் சேனல் சிறந்து விளங்க வேண்டும் என பிரார்த்திக்கிறேன். சகோதரர் தமீமுல் அன்சாரி அவர்கள் ஊடகத்துறையை சார்ந்தவர், எழுத்தாளர், சிந்தனையாளர். அது மட்டுமல்ல, ஒரு அரசியல் வித்தகர் என்று கூட கூறலாம். அப்படிப்பட்ட சகோதரருடைய யூடியூப் சேனல் சிறந்து விளங்க வேண்டும் என பிரார்த்திக்கிறேன், வாழ்த்துகிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும், வணக்கம்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரகாத்துஹு. அன்பு சகோதரர் டாக்டர் தமிமுல் அன்சாரி நிஜாமி அவர்கள் துவங்க இருக்கின்ற Tamil Kaveri யூடியூப் சேனல் வெகு சிறப்பாக பல புதிய சாதனைகளை, மைல்கல்லுகளை கடக்கும் என்பதில் எந்தவித ஐயப்பாடும் இல்லை. அன்னாரின் செயல்பாடுகளை கூர்ந்து தமிழ் அரசியல் உலகமே கவனித்து வருகின்றது. மேன்மேலும் சிறக்க வெற்றிகரமாக இந்த யூடியூப் சேனல் செயல்பட எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்திக்கின்றேன்.